ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி T.V நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். முதிரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். ஏற்கனவே நாம் குழந்தை பிறந்தவுடன் நேராக படுத்து செய்யக்கூடிய இரண்டு அற்புதமான ஆசனங்கள் பார்த்தோம். நிறைய நபர்கள் அதை பார்த்து பயின்று பலனடைந்து வருகின்றீர்கள். கமெண்ட்ஸில் நிறைய பேர் நன்றாக இருக்கின்றதுன்னு போட்டிருக்கீங்க. இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்? ஐந்து நிமிடத்தில் அற்புத ஆரோக்கியம் தரக்கூடிய குப்புறப்படுத்து செய்யக்கூடிய இரண்டு ஆசனங்கள் பார்க்க போகிறோம். மனித உடலில் ராஜ உறுப்புகள் நன்றாக இயங்கணும். அந்த ராஜ உறுப்புகளில் இதயம், நுரையீரல் மிக அற்புதமான உறுப்பு. சிறுநீரகம், சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கணும். பேங்க்ரியாஸ் சிறப்பாக இயங்கணும். மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக கிடைக்கணும். இவை அனைத்துமே ஒட்டுமொத்தமாக நம்ம இன்றைக்கு செய்யக்கூடிய புஜங்காசனம், சலபாசனம், இந்த இரண்டு ஆசனத்தில் மிக மிக நல்ல பலன்களை நாம் அடையப் போகின்றோம். இப்போல்லாம் நிறையா சார் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் பயிற்சி பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. ஒரு ஃபாஸ்டான உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு சாப்பிட்றதுக்கே நேரம் இல்லைன்னு இப்போ மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல்ல ஆரோக்கியத்திற்கு அஞ்சு நிமிஷம் போதும். ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் தான். ஐந்தே நிமிடத்தில் இந்த ஆசனங்களை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா வளமாக, நலமாக, உற்சாகமாக வாழலாம். அது எப்படி சார் அஞ்சு நிமிஷத்தில் இவ்வளோ பலன் கிடைக்கும் அப்படின்னா, இது நமது சித்தர்கள் நமக்கு அளித்த பெரிய பொக்கிஷம். இது நாம் கண்டுபிடிக்கலை. பதஞ்சலியினுடைய யோக தந்தை நமது உள்ளுறுப்புகள் சிறப்பாக இயங்குவதற்கு அழகாக ஆசன நிலைகளை கொடுத்துருக்கிறாரு. அதில் மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான அந்த இரண்டு ஆசனங்கள் குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஆசனங்கள். இதனை யார் செய்யலாம், யார் செய்யக்கூடாது? ஆப்ரேஷன் பண்ணவங்க செய்ய வேண்டாம். ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க, லோ பிபி, ஹை பிபி உள்ளவங்க பயிற்சி பண்ண வேண்டாம். இந்த பயிற்சியை தகுந்த ஆசான் மூலம் கற்றுக்கோங்க. இப்போ ஜென்ரல் ஹெல்த்தில் இருக்கீங்க, லைட்டாக லைட்டாக கழுத்து வலி இருக்குது, அடி முதுகு வலி லேசாக இருக்குது, அப்படிப்பட்டவர்களெல்லாம் அழகாக அந்த ஆசனங்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளை, ஐந்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய அந்த குழந்தைகளிலிருந்து அவர்களுக்கு அழகாக இந்த ரெண்டு ஆசனத்தை மட்டும் கற்றுக் கொடுங்க. ஏற்கனவே ரெண்டு பார்த்துருக்கோம். அந்த நாலு ஆசனத்தை கற்றுக் கொடுத்துட்டு பாடங்களை படிக்க சொல்லுங்கள். வளர்ந்து வருகின்ற பொழுது எந்த ஒரு நோய் கிருமியும் தாக்காது. இப்போல்லாம் நமக்கு ஒரு பயம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தான் கொரோனா முடிஞ்சிச்சு, இப்போ புதுசாக ஒரு கிருமி ஒன்று வருது. அதனால் நம்ம வந்து அந்த நோய்க்கு வராமல் பாதுகாக்கக்கூடிய எல்லா வகையான ஏற்பாடுகளையும் அரசு செய்து கொண்டிருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நாம் ராஜ உறுப்பை திடப்படுத்தக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. எந்த நோய்க்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் உடல் உறுதியாக இருக்கும், உள் உறுப்புகள் சிறப்பாக இருக்கும். இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கணையம் அனைத்தும் நன்றாக இயங்கும். வளமாக நலமாக வாழலாம். இப்பொழுது பயிற்சிக்கு செல்வோம்.
நேயர்களே, இப்போ நாம குப்புறப்படுத்த செய்யக்கூடிய இரண்டு ஆசனங்கள் பார்க்க போகிறோம். முதல் ஆசனம் புஜங்காசனம், அதனைத் தொடர்ந்து சலபாசனம். இப்போ இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். முதல் நிலை குப்புறப்படுத்துக்கணும். ரெண்டு கால் சேர்த்து வச்சிருக்கிறேன். கை ஜஸ்ட் கிட்ட இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இது முதல் நிலை. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கணும். இப்போ மூச்சு உள்ள இழுத்துட்டே One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ சலபாசனம். ரெண்டு கை சைடில் வச்சுக்கோங்க, கால் ரெண்டு சேர்த்து வச்சுக்கோங்க. கை ப்ரெஸ் பண்ணிட்டு வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கால் One two three four five six seven eight nine ten. ஒரு அஞ்சு செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை ப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு காலும் முடிஞ்ச அளவு. One two three four five six seven eight nine ten. இப்போ ரெண்டு காலும் தலையும். One two three four five six seven eight nine ten. Relax. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு டென் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Ten to fifteen second. நேர்களே, இந்த பரபரப்பான உலகத்தில் ஒரு பாசத்தோடு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்வது, இந்த ஐந்தே நிமிடத்தில் இந்த எளிமையான இரண்டு ஆசனங்களை காலை மாலை இருவேளையும் பயிற்சி பண்ணுங்க. உங்களுக்கு நீங்களே மருத்துவராக ஆகிவிடலாம். நமக்குள் ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி, மெய் உணர்வு, இறை ஆற்றல், இறை பிராணன் உடல் முழுக்க நன்றாக பரவி அன்னமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், பிராணமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், மனோமய கோஷத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள், புத்திமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி செய்து மலர்ச்சியாக, ஆரோக்கியமாக, ஆனந்தமாக வாழலாம். மிக எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சியை காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்க. சாப்பிட்ருந்தீங்கன்னா மூன்று மணி நேரம் இடைவெளி வேணும். நிதானமாக பொறுமையாக பயிற்சி பண்ணுங்க. ஐந்து நிமிடத்தில் அள்ளுங்கள் ஆரோக்கியத்தை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.